Welcome to Salem number one properties. நீங்கள் இப்போ பார்க்குற வீடு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு, தனி இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ரயில்வே நிலையத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான கிழக்கு திசை வீடு. ஃப்ளாட் வந்து தெற்கு, வாசல் வந்து கிழக்கு, தலைவாசல் வந்து கிழக்கு வாசல், ஃப்ளாட் வந்து தெற்கில் பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு அற்புதமான கிழக்கு தெற்கு வாசலுடன் கூடிய ஒரு நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒர்த்துள்ள ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனடியாக விசிட் பார்த்துட்டு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், உங்களோட கனவு இல்லம் காத்துட்ருக்கு, இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். இந்த வீடோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 அடி லேண்டில் 1100 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான property. So with cupboard work, அதாவது டிவி ஷோகேஸுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்னு சொல்லலாம். 2 BHK house. So போர் வசதி இருக்குது இதில். 30 அடி ரோடுங்க, 30 அடி ரோடு, வீட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோட்டில் இருக்குது, அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ ரெண்டுலேயுமே மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே big size master bedroom. So miss பண்ணாமல் வந்து 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். ஒன்று வந்து ஸ்மால் போடுவாங்க, இன்னொன்று வந்து பிக் சைஸ் போடுவாங்க. ஸோ இதில் ரெண்டுமே பிக் சைஸு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா கிழக்கு திசையில் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபால் சீலிங் வசதியுடன், கபோர்டு வசதியுடன் கூடிய, அதாவது டிவி ஷோகேஸ் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான வீடு, புதிய வீடு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you.